ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குளத்துக்கு தான் வந்திருக்குங்க. குட்டை, குளம் இல்லை, குட்டை நண்டு பிடிக்க தான் வந்திருக்குங்க. இந்த குட்டை தான் தண்ணி உங்களுக்கு தெரியும். குளத்துக்கு தான் வந்தேங்க. இது எப்படின்னா இந்த குட்டைங்க முதல்ல வந்து நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே இது தண்ணி நிறையா இருக்குங்க. இந்த ரோட்டு வரைக்கும் இருக்குது. இப்போல்லாம் கட்டி இருக்கிறாங்க. தண்ணி நிற்கி. இது பார்த்தீங்கன்னா முள்ளெல்லாம் இருக்காது, நல்லா சுத்தமாக இருக்குது. கொஞ்சம் சேறு இருக்குது, ஆனால் முள்ளெல்லாம் அதிகமாக இருக்காது. அப்புறம் நண்டு நிறையா இருக்குங்க இந்த குட்டையில் வந்து. இது வந்து கல்லுமடை குட்டை தாங்க. இது கல்லுமடைங்க, சாரிங்க. இந்த பக்கத்தால் அதுவும் இருக்குது. அது ஒரு 2-3 கிலோமீட்டர் அது இருக்குது. இது வந்து கலர்வெளி குட்டைங்க. நான் தெரியாத சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் இங்கே இந்த ஊரில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ணா இது தப்புனா கல்லுமடை இல்லைன்னா கலர்வெளி குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த குட்டைக்கு தான் வந்தாங்க. இது கலர்வெளி குட்டை தான். அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலைங்க. முதல்ல வந்து ஒரு 15 வருஷம் 20 வருஷம் பக்கம் வந்து நண்டு நிறையா இருக்குது இங்கேங்க. அப்புறம் எங்கள் மாமா வந்து டிராக்டரி வச்சுருந்தாருங்க. அப்புறம் அவர் டிராக்டரி வந்து ஆயுத பூஜை அன்னைக்கு கழுவணும்பார். அதனால சரி நாங்கள் டிராக்டரி எடுத்து வந்து உள்ளே நிறுத்தி நல்லா டிராக்டரியை பூரா கழுவிட்டு அப்புறம் நண்டெல்லாம் நிறையா இந்த குட்டையில் பிடிப்போம். குழிக்குள்ளே குழி குழியாக இருக்குது நண்டு. அப்படியே தண்ணிக்குள்ளே கையை விட்டு அப்படியே தொலாவி நண்டு நிறையா பிடிப்புங்க இந்த குட்டை. ஆனால் இப்போ நண்டு இல்லைங்க. நான் நினச்சிட்டே இருப்பேன், சரி நம்ம கோபிக்கு இது போனோம்னா நண்டு ஒரு 10 20 நண்டை பிடிச்சிட்டு வந்து இந்த குட்டைக்குள்ளே விட்டா நம்மளுக்கு தேவையும் போது அந்த நண்டு பிடிச்சிக்கலான்னு நினைப்பேன். அதுக்கு போகிறப்ப நினைப்பு வராது. இப்போ அந்த குட்டையை பார்த்தா தான் எனக்கு நினப்பு வருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் போனேன்னா கோபி சைடு நண்டு கொஞ்சம் 10 நண்டு 20 நண்டை பிடிச்சிட்டு வந்து இந்த குட்டையில் உள்ள தண்ணி இருக்குமே என்னன்னு தெரில. தண்ணி இருந்தால் கண்டிப்பாக இந்த குட்டையில் நண்டு விட்டோம்னா நண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நல்லது. நெஞ்சு சளியெல்லாம் வந்து நண்டு இது பண்ணிடுங்க, சரி பண்ணிடு. ரொம்ப நல்லது உடம்புக்கு நண்டுங்கிறது. ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. சளி பிடிக்காது. சளி பிடிச்சிருந்தாலும் சரியாயிருங்க. எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா நண்டில் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். குழம்பு வைப்பாங்க, நண்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாகவும் இருக்குது. நண்டு ரசம் வைப்பாங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டு இருக்கானுங்க, க்ளோஸ் நண்பன். அவனும் பார்த்தீங்கன்னா நண்டை 2 பேர் வருவான். ஒரு 10 நண்டை பிடிப்பான். பிடிச்சி அதையே அங்கேயே தீய விறகுலாம் வச்சு நண்டை சுட்டு கொடுப்பானுங்க. அப்புறம் அதையும் நாங்கள் சாப்பிட்ருக்கோம் நண்டு. அப்புறம் பொரிச்சும் கொடுப்பானுங்க. மீனும் இருக்குது. கல்லுமடை குட்டையிலலாம் மீன் அப்போல்லாம் பிடிப்போங்க. அப்போ பிடிக்கும்போது அந்த மீனையுமே வந்து எண்ணெயில் போட்டு பொரிப்போம். அப்புறம் நண்டும் இருக்குங்க வலையில் மாட்டு. அந்த நண்டையும் சுத்தம் பண்ணி மசாலாவை தடவி பொரிச்ச நண்டையும் கொடுப்போம். அது சாப்பிட்டுக்க ரொம்ப நல்லா இருக்குங்க நண்டு. அந்த மாதிரி போயிட்டுருங்க. YouTube வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல நினச்சது ஒன்று, இப்போ நடக்கிறது ஒன்று. நான் youtube ஆரம்பிக்கும் போது என்னென்னா, நம்ம சமையல் நம்மளுக்கு நிறையா தெரியுங்க. சரி, அந்த அந்த சமையல் வீடியோவெல்லாம் போடலாம், செஞ்சு மக்கள் வந்து அதை எப்படி நம்ம செய்கிறோம், வித்தியாசமாக செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் யூடியூப்புக்கு வந்தேன். ஆனால் சமையல் வீடியோ செஞ்சால் யார் பார்க்குறாங்க, நம்ம போட்டோம்னா பார்க்குறதே இல்லை அப்படிங்கோசரம் இன்றைக்கும் கூட தம்பி நாட்டுக்கோழி கொடுத்தானுங்க. அவனுக்கு பாதி எனக்கு பாதி கொடுத்தாங்க. அப்புறம் அதில் தான் நான் வந்து குழம்பு வச்சு, நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டு வந்திருக்கிறேன். நீ பாப்பா வந்தால் சாப்பிட சொல்லலாம். நான் சாப்பிட்லிங்க. நான் காலையில் சாப்பிட்டேன், லேட்டாக சாப்பிட்டனால பசி இல்லை. அதனால் நாட்டுக்கோழி குழம்பு தான் வச்சுட்டு வந்தேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக நான் வைப்பேங்க. எல்லாமே நம்ம சீரகம், மிளகு, அப்புறம் சோம்பு, பட்டை, அது எல்லாமே அளவாக போட்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம், ஏன்னா சின்ன வெங்காயம் தொளிக்கிறதுக்கு லேட்டாகுறதுனால பெரிய வெங்காயம் ஒரு 4, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒன்றுனா போட்டு கொஞ்சம் இது பண்ணோம்னா குழம்பு ருசியாக இருக்குது. அரைமாலு நம்ம பெரிய வெங்காயமே போட்டாலும் நம்ம குழம்பு நல்லா இருக்காது. அதனால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் 4-5, சின்ன வெங்காயம் அதிகமாக. ஏன்னா சின்ன வெங்காயம் தொளிக்கிறதுக்கு லேட் ஆகுனால பெரிய வெங்காயம் நான் எப்போவுமே போடுவேன். நான் குழம்பு வச்சா அப்படி தான் போடுவேன். சின்ன வெங்காயம் தொளிக்கிறதுக்கு முறையாக இருக்கனால அப்படி தான் போடுவேங்க. நீங்களும் எல்லாம் குழம்பு வைங்க. ஆனால் சின்ன வெங்காயமே போட்டால் குழம்பு ருசியாக இருக்குது. அதனால் அப்படி தான் பண்ணுங்க. அப்புறம் youtube ஆரம்பித்ததே பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோக்கோசரம் தான் நான் யூடியூப்பே ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ யாருமே பார்க்குறது இல்லைனால நானும் மாறிட்டேன். சரி, நம்ம ஏதாவது பேசி போடலாம் அப்படின்னு நானும் இது பண்ணி பழகிட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது, தண்ணி வத்தாதுன்னு நினைக்கிறேன். தண்ணி அங்கே பாருங்க, அது அந்த இதில் தான் ஆழமாக இருக்குது. அப்புறம் கோயிலும் இருக்குங்க. இது ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். சாமி இருக்குங்க. என்ன சாமின்னு தான் எனக்கு தெரியலைங்க. சப்ஸ்கிரைபர் இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இதாக போயிட்டுங்க. எனக்கு கொஞ்சம் மூக்கு அடைச்ச மாதிரி இருக்குது, சளி பிடிச்சிருக்கு மாட்டேக்கு. அப்புறம் நாட்டுக்கோழி சும்மா குழம்பு கறி டேஸ்ட் பார்த்தேங்க. அப்புறம் டேஸ்ட்டு பார்த்து அதுக்கே கொஞ்சம் சளிக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவை நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.